Hello dudes, Doctor Suresh from Coimbatore. இப்போது நீங்கள் ப்ளஸ் டூ படிச்சிட்டு இருக்கீங்க, எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை டென்த்து படிச்சுட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, நல்ல மார்க் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை JEE NEET போன்ற குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஹையர் எஜுகேஷன்ஸ்க்கு போய் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு ஐஐடியில் என்ஐடியில் போய் படிக்கக்கூடிய, இல்லை ஒரு VIT, AMRITA, SRM, BITS Pilani இந்த மாதிரி இடத்துலலாம் போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிறைய கோச்சிங் போவோம், கோச்சிங்கெல்லாம் எடுப்போம். அப்படி கோச்சிங் போகிறவங்க எல்லாருமே வந்து கரெக்டாக பாஸ் பண்ணிடுறாங்களா, நினச்ச மாதிரி சீட் கிடச்சிருதா அப்படின்னா எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணுறோம், இல்லை படிக்கிற எல்லாருக்குமே நல்ல மார்க் வருதா, நம்ம நல்லா தான் எய்ம் பண்ணுறோம், அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணுறாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் எனக்கு மார்க் வரல அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இருக்கும். எழுதுகிற எல்லாருக்குமே மார்க் வரதில்லை, இதுக்கு என்ன காரணம், இது எப்படி வந்து நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத சில என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நிறைய வல்லுநர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை டிப்ஸாக எடுத்துக்கிட்டு தான் இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும் நான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் நினச்சதை விட அதிகமான மார்க்கு டெஃபினட்டாக வருங்கிறதுல எந்த விதமான உங்களுக்கு சந்தேகம் இல்லை. ப்ராக்டிஸ் பண்ணதுனால இதை உங்ககிட்ட நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் சிம்பிளாக இதுக்கு ஒரு டைட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா add six minus three which will give you good marks அப்படின்னு சொல்லலாம். ஆறு விஷயத்தை நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கணும், மூணு விஷயத்தை நீங்கள் தள்ளுபடி பண்ணணும். இது இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மார்க் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அது எப்படி ஆட் சிக்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா reading, remembering, recapitulation, reproduction, rectification and revision. So இந்த ஆறு பாயிண்ட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இது என்ன அந்த ஆறு பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மூணு பாயிண்ட் அவாய்ட் பண்ண வேண்டியது என்னங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த ஆறு பாயிண்ட் ரீடிங். இப்போ நம்ம எல்லாருமே படிக்கும்போது நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்போம். அப்படி கஷ்டப்பட்டு படிக்காம இஷ்டப்பட்டு படிக்கணும், ஜாலியாக படிக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ ரீடிங் அப்படிங்கிறது ஜஸ்ட் லைக் that கேஷுவலான ஒரு ரீடிங் வந்து இருக்கணும். அது நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் சரி, ஒரு டெஃபினேஷன் இருந்தாலும் சரி, ஒரு ஃபார்முலா இருந்தாலும் சரி, ஒரு எஸ்ஏவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கேஷுவலான விஷயங்களை நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து Remembering. இப்போது நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, கேஷுவலாக ஒரு படிச்சிருப்பீங்க. அப்படி படிக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்போது, இந்த யோசிக்கும் போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு மறந்து போயிருக்கலாம், சில விஷயங்கள் உங்கள் மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சிருக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா படித்ததை நம்ம ரிமெம்பர் பண்ணி பார்க்கும்போது எந்த இடத்துல பாயிண்ட்ஸ் வந்து விட்டுருக்கு அப்படிங்கிறத எடுத்து நம்ம கண்டிப்பாக நம்ம எழுதி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இந்த எழுதி பார்த்து விடுபட்ட இடங்களை எடுத்துக்கிட்டு அதை ஃபில் பண்ணி மறுபடி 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 சின்னதாக ஒரு ஹிண்ட்ஸ் எடுத்து எடுத்து ஒரு பாயிண்ட் எடுக்கிறீங்க படிக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி ஒரு சின்ன ஹிண்ட் எடுத்துக்கணும். இது எப்படி ரிமெம்பர் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் எடுத்துக்கிறது. அந்த ஹிண்ட் எடுத்து படிக்கிறதுங்கிறதா இந்த ரீகேப்புலேஷன் சொல்லுவாங்க. ரிமெம்பரன்ஸ்லேருந்து ரீகேப்புலேஷன், ரீகேப்புலேஷன் அப்படிங்கிற இந்த பாயிண்ட் தான் உங்களை மேலும் மேலும் உங்களோட நினைவாற்றலை தூண்டி அதாவது மனப்பாடமாக நீங்கள் செஞ்சாலும் கூட அது மனப்படமாக உங்கள் மனசில் போய் பதியக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யக்கூடியதாக அது. இது கட்டாயம் இன்னைக்கு நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க. எனக்கு தான் தெரியுமே, நான் தான் படிச்சிட்டேனே, வந்துரும் மச்சி பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போனீங்க அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழுதுனதை திருப்பி நல்லா ஒரு தடவை எழுதி பார்க்கறது, ரீப்ரொடியூஸ் பண்ணி பார்க்கறது. சரி, புக்கில் சொல்லியிருக்கிற விஷயத்துக்கும் ஒரு கொஷின் கேட்டால் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற விஷயத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ அந்த பாயிண்ட் நீங்கள் கண்டிப்பாக வந்து Reproduction அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் திருப்பி திருப்பி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதுக்கப்புறம் அந்த ரீப்ரொடியூஸ் பண்ணும்பொழுது அதில் ஏதாவது தவறுகள் இருக்குங்கிற ஒரு பாயிண்ட் வரும் இல்லையா, அந்த தவறுகளை சுட்டி பார்த்து அதை வந்து Rectification பண்ணணும். எந்த இடத்துல நம்ம என்ன மிஸ் பண்ணியிருக்கிறோம், எதனால இந்த பாயிண்ட் மிஸ் ஆகுதுங்கிறது ஒரு Rectification அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியிருக்கு. இந்த ரெக்டிஃபிகேஷனுங்கிறது மேலே அஞ்சு பாயிண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஓகே நம்ம சூப்பர் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. மறுபடியும் Revision, எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் Revision அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா நைட் ஸ்டடீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பண்ணுவீங்க. இந்த நைட் ஸ்டடீஸ் பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா பை ப்ராக்டிஸ் நிறைய பேர் சக்ஸஸ் ஆனவங்க சொன்னது என்னன்னா நைட் ஸ்டடி அப்படிங்கிறது கண்டினியூஸ் ஸ்டடிங்கிறது எல்லாருக்கும் ஒத்து போகாது, அது பெஸ்ட் ப்ராக்டிஸே இல்லை அப்படிங்கிறாங்க. நைட்டு பத்து மணி பத்தரை மணி மேக்ஸிமம் பதினோரு மணிக்கு நீங்கள் படுத்து தூங்கிடணுங்க. காலையில் ஏர்லி மார்னிங் டெஃபினட்டாக எந்திரிச்சு த்ரீ தேர்ட்டி அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் டைமாக சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் ஃபோர் தேர்ட்டி அப்படிங்கிறது ஓரளவுக்கான நல்ல டைம். இந்த three thirty to four thirty five thirty six தேர்ட்டிங்கிற மாதிரி இந்த த்ரீ தேர்ட்டி டு சிக்ஸ் தேர்ட்டிங்கிறது வந்து the best time for recalling or revision அப்படிங்கிற விஷயமா இருக்குது. அல்லது ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கணும், குறிப்பாக வந்து ஒரு ஃபார்முலா படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு லா படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இதுக்கெல்லாம் வந்து the best அப்படின்னு பார்க்கும்போது இந்த மார்னிங் டைம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். ஸோ இந்த ஆறு பாயிண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறீங்க, அட்வைஸ்லாம் பண்ணலீங்க, உண்மையிலே ப்ராக்டிஸ் பண்ணாத சொல்கிறோம், டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல ஸ்கோர். நீங்கள் வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அவுட் ஆஃப் ஹண்ட்ரடுக்குன்னா டெஃபினட்டாக நைன்ட்டி ஃபைவ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது. சரி, ஓகே, இதெல்லாம் வந்து நல்லா மடி படிக்கிறதுக்கு நம்ம செய்கிற தப்பு என்ன, நார்மலாக என்ன தப்பு பண்ணுவீங்க அப்படிங்கிற பாயிண்ட் பார்க்கும்போது மூணு விஷயம் சொல்கிறேன். இந்த மூணு விஷயத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் தள்ளுபடி பண்ணியாகணும். இந்த பாயிண்ட் இது வரைக்கும் நீங்கள் இல்லைனா கூட அட்லீஸ்ட் இந்த ExamPreparation பாயிண்ட்ல இல்லை ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ணுவோம் இந்த குறிப்பிட்ட காலகட்டம் த்ரீ மந்த்ஸ்க்கு ஆச்சு, இதை நீங்கள் வந்து கடைப்பிடிச்சு ட்ரை பண்ணுங்க. அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் டிஸ்டார்ஷன். இந்த டிஸ்டார்ஷனுங்கிறது உடனே மற்றவங்க மேலே பழி போகிறதில்ல, அவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க, அங்கே டிவி ஒன்று பாயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள். இப்போ மொபைலே நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டு நமக்கு மெசேஜ் ஏதாவது வந்திருக்காங்க, நம்மளே நம்மளை மீறி நமக்கு மெசேஜ் வந்திருக்கா, யாராவது ஏதாவது பண்ணியிருக்காங்களா, அடுத்து ஏதாவது அப்டேட் பண்ணலாமா. நம்ம நிறைய பேர் வந்து பார்க்குறது இல்லை. தனியாக நம்ம மொபைலை ஜோப்பில் வச்சிருந்தாலும் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூணு நிமிஷத்துக்கு நம்மளே எடுத்து எடுத்து பார்த்துப்போம். ஸோ இதெல்லாமே ஒரு டிஸ்டார்ஷன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். ஏன்னா கடந்த காலங்களில் உங்கள் மைண்ட் அதை நோக்கியே பயணிச்சதுனால உங்களை மீறி இது போய் உங்களை டிஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணும். இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த டிஸ்டார்ஷன்லேருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணி வெளியில் வர்றதுக்கான முயற்சிகள் பண்ணணும். டிஸ்டார்ஷன், அவாய்ட் டிஸ்டார்ஷனுங்கிறது ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் பாயிண்டாக இருக்குது. இதை நீங்கள் மைனஸ் பண்ணி ஆகணும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். எல்லாம் படிக்கிறேன், நானும் படிக்கிறேன், எங்கள் அப்பா சொல்கிறாங்க அதனால் படிக்கிறேன், அம்மா உட்காந்து சொல்லிக் கொடுப்பாங்க அதனால் படிக்கிறேன், எங்கள் டீச்சர் நாளைக்கு டெஸ்ட் வச்சாங்க அதனால படிக்கிறேங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்டோட ஜஸ்ட் லெக்சர் எல்லாம் படிக்கிறோங்கிற மாதிரி படிச்சிங்கன்னா படிச்சிருப்பீங்க. நைட்டு எட்டு மணிக்கு உட்காந்து விடிய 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 படிச்சிருப்பீங்க. ஆனால் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் படிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக படிச்சதெல்லாம் மறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, மறதி எல்லாருக்கும் இயற்கையான ஒன்று தான். எல்லாருக்கும் நிறைய விஷயங்களை மறந்து போகுது. ஏன் மறந்து போகுது அப்படிங்கிற முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. அதை மறந்து போகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா டிகே டு டிஸ்யூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வேஸ்ட்டாக போகிறதுங்கிற பொருள். அது பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு பொருள் வச்சிருக்கீங்க, ஒரு பைக் வாங்கியிருக்கீங்க, வீட்லேயே நிறுத்தி வச்சிருக்கீங்க, ஒரு கார் வாங்கியிருக்கீங்க, வீட்லேயே நிறுத்தி வச்சிருக்கீங்க, ஒரு டிவி எலக்ட்ரானிக் குட்ஸ் வாங்க யூஸே பண்ணலை அப்படின்னா நாளையில் அது ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணல, ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் அது வீணாக போயிருங்கிற ஒரு கான்செப்ட். இதே மாதிரி தான் நீங்கள் என்ன தான் நீங்கள் படிச்சிருந்தாலும், நீங்கள் ஒரு சில பேருக்கு நம்ம கிளாஸில் பார்த்துட்டோம் மச்சி நமக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாமில், இதுதானே நம்ம தான் பார்த்தாலே போட்டுடலாமே. மேக்ஸ் நிறைய பேர் பார்த்துட்டே போய் எக்ஸாம் எழுதலாம்னு நினைப்பாங்க. மேக்ஸுங்கிறது படித்தா ஃபெயில் ஆயிடுவீங்க, நல்லா தெரிஞ்சுங்க. மேக்ஸை படித்தா ஃபெயில் ஆயிடுவீங்க. மேக்ஸை பொறுத்தவரை போட்டு பார்த்தா தான் பாஸ் பண்ண முடியும் அல்லது நல்ல மார்க் எடுக்க முடியும். ஸோ இந்த இடத்துல தான் வந்து இந்த டிஸ்யூஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், டிகே டு டிஸ்யூஸ்ங்கிற பாயிண்ட் வருது. சில விஷயங்களை நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தால், இப்போ அப்படின்னா என்ன, ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறீங்க, அந்த சப்ஜெக்ட் படிக்கிற ஃபர்ஸ்ட் யூனிட் எப்போ படிச்சிருப்போம் நமக்கு வந்துரும்னு நினைச்சிடுறது, செகண்ட் யூனிட் எப்போ படிச்சிருப்போம் நமக்கு வந்துரும்னு நினைச்சிடுறது. அப்போ தொடர்ந்து ஒரு விஷயத்தை அடுத்தடுத்து அடுத்து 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 யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து ஜஸ்ட் எங்கேயாவது வெளியில் போகும்போதோ இல்லை நீங்களே கூட ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அந்த வாய்ஸ் ரெக்கார்டை ஒரு வாக்மேன், இப்போ தான் நிறைய ஏர் ஏர்பட்ஸ்லாம் வச்சிருக்கீங்க, நீங்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும் ஒரு ஃபார்முலா இருக்கட்டும் நீங்களே சொல்லி ரெக்கார்ட் பண்ணிக்கங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது அதை கேட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரியான ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக அது JEE இருந்தாலும் சரிங்க, நீட்டாக இருந்தாலும் சரி, +2 மார்க்காக இருந்தாலும் சரி, சிபிஎஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் நினச்ச மார்க் வரும் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய பேர் ஃபீல் பண்ணது, நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது. இதை விட முடிக்கிறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த சொல்கிறேன். தயவு செய்து காலையில் எக்ஸாம் ப்ரிப்ரேஷனுக்கு இருக்கும்போது அட்லீஸ்ட் அந்த லெவன்த் ஹவரில் மார்னிங் த்ரீ தேர்ட்டிக்கு எப்படியாவது எந்திரிக்கிறதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிற அந்த ஒரு கொஸ்டின், அது ஒரு ஒரு டூ மார்க் கொஸ்டின் இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஃபார்முலா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்தாலும் சரி, ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய சாமி ரூம் அல்லது பூஜை அறை அல்லது உங்களுக்கு பிடித்தமான ஒரு இடத்துல ஒரு விளக்கோடைய அந்த ஒரு தீபத்திலேருந்து நீங்கள் உங்கள் படிப்பை வந்து ஒரே ஒரு கொஸ்டினுக்கு ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். இதனுடைய இந்த பாசிட்டிவ் தாட் ப்ராசஸ் கண்டிப்பாக உங்களை நல்ல ஸ்கோர் பண்ண வைக்கும்னு நினைக்கிறேன். மக்களே, இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது அட்வைஸ் கிடையாது, அனுபவம். பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க, பிடிக்கலன்னா நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். Bye, see you.